ஏன்னா நம்முடைய மனித இனத்தினுடைய ஒரிஜினல் ஹைட் வந்து ப எட்டு அடி பத்து அடின்னு இருந்தது.
ம், ம்.
செங்குட்டுவனை பற்றி சிலப்பதிகாரத்தில் வர்ணிக்கும் போது ஒன்பது அடி உயரம் இருந்திருக்கா செங்குட்டுவன்.
ஓ! சேரன் செங்குட்டுவன்.
ஒன்பது ஒன்பது அடி உயரம், ஏறத்தாழ நாலு அடி அகலம் இருந்திருக்கா.
ஐயோ!
அவ்வளோ. ஏன்னா அவ்வளோ பெரிய உருவம். நீங்கள் இன்றைக்கி அதை பா அதுக்கு ஆதாரம் வேணும்னாக்கா நீங்கள் நம்ம மியூசியத்துக்கு போய் பாருங்கள்.
ஆ.
அந்த காலத்தில் போட்டிருந்த கவச உடைகள்லாம் வச்சுருப்பாங்க.
ஓகே.
இன்றைக்கி நம்ம மாதிரி ஆளுங்க நாலு பேர் சேர்ந்தா கூட ஒரு கவசம் தூக்க முடியாது.
ஓகே.
அதை ஒரு ஆள் போட்டுட்டு போட்டிருந்தாக்கா பட்டாக்கத்தி நிற்கிது, இவ்வளோ தூரத்துக்கு இருக்குது. நம்ம ரெண்டு மூணு பேர் சேர்ந்தா தான் தூக்க முடியாது. அதை ஒரு ஆள் கையில் சுற்றி இருக்கான்.
வா!
எவ்வளோ காரணம், உடல் உழைப்பு, உடம்பு தேவைப்படுச்சு.
ஓகே.
இன்றைக்கி உக்காந்த இடத்துல டிவி போடுறீங்க, ரிமோட் எந்திரிச்சு போய் சுவிட்சு போடுற அந்த வேலை கூட நிறுத்திவிட்டீங்க.
ரிமோட்.
என்ன வேலை இருக்குது காலுக்கு? என்ன வேலை இருக்குது?
ஓகே.
முடிஞ்சு போச்சு. இடுப்பு கீழே ஒன்றுமே இருக்காது.
நீங்க அந்த கவசம்லாம் சொல்லும்போது இன்னைக்கு ஐம்பத்தாறு இன்ச்சே அதுவே பெருசுன்னு பேச வேண்டிய சூழ்நிலையில தான் இருக்கிறோம்.
அதனால தான் சொல்லி அவர் ஐம்பத்தாறு இன்ச்சுன்னு சொல்லிட்டு அது ஒரு ஒரு கிண்டலும் கேலிக்கும் ஆளாகி போச்சு.
<laughs>